ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புசு புசுன்னு நல்லா ஃப்ளஃபியான பூரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நான் இந்த கப்புக்கு 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் சீனி, ஓமம் மற்றும் சீரகம் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1.25 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிச்சு பிசைஞ்சுக்கோங்க. ஓமம் சீரகம் எதுக்கு சேர்க்கிறோம்னா, பூரி சாப்பிட்ட உடனே இந்த மந்தமா இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது, சீக்கிரமா ஜீரணமும் ஆயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ஃபிளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மாவை கெட்டியான மாவு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு 10 நிமிஷம் ஊற வச்சாச்சு. இதை குட்டி குட்டி உருண்டைகளா உருட்டிக்கலாம். இப்போ எண்ணெய் தொட்டு மெல்லிசா தேய்ச்சி எடுத்துட்டு வந்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு பூரியா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரியை உள்ள சேர்த்த உடனே நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டீங்கன்னா நல்லா உப்பெல்லாம் எலும்பி வருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. எண்ணெயில இருந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடா இருக்கணும், இல்லைன்னா பூரி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்க போட்ட உடனே எலும்பி வர அளவுக்கு எண்ணெய் சூடு இருக்கணுங்க. இப்போ பாத்தீங்களா, எல்லா பூரியுமே நல்லா ஃப்ளஃபியா வந்திருக்குது. கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா வந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.